ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Kangeyam breed. நம்ம இப்போ இருக்கிற ஜெய் ஃபார்ம்ஸுங்க. ஜெய் ஃபார்ம்ஸில் எந்த அளவுக்கு மாடுகள் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நம்மளுமே இது வரைக்கும் இந்த அளவுக்கு மாடுகளை பார்த்ததே கிடையாது. இந்த நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த காளை பயங்கரமான காளைங்க. விலை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 90,000மோ 75,000மோ சொன்னாங்க. ஏன் இந்த அளவுக்கு ரேட் அப்படின்னா அந்த அளவுக்கு தரமான காளை. நான் இது வரைக்கும் வீடியோ எடுத்ததில் இந்த மாதிரியான தரமான மாடுகளை பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது சூப்பராக வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வளர்ப்பு ஒரு சிலர்கிட்ட இருந்தால் மட்டும்தான் வரும் அப்படின்றது நம்மளுக்கு இன்றைக்கி கண்கூடாக தெரிஞ்சுது. ஒவ்வொரு மாடுகளும் எப்படி இந்த அளவுக்கு வளர்த்தி தரமான மாடுகளாக மாற்றி கொடுக்குறாங்க அப்படின்றது கண்கூடாக பார்த்துட்டுங்க. ஃபஸ்ட்டு டைம் இந்த அளவுக்கு மாடுகளை நம்ம பார்த்ததும் இல்லை, வீடியோ எடுத்ததும் இல்லை. மொதல் டைம் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த ஒரு மாட்டை மட்டும் வச்சு நம்ம சொல்லலை. இது வந்து பூச்சிக்காக கொடுக்குறாங்க. இந்த பூச்சிக்காலை பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ரீ தான். நீங்கள் வந்து பூச்சிக்காலை ஃப்ரீனா இனவிருத்திக்கு ஃப்ரீ. இனவிருத்தி பண்ணுறதுக்கு நீங்கள் யார் வேணால் எங்களுக்கு வேணால் கூப்பிடுங்க, இனவிருத்திக்கு ஃப்ரீ. நீங்கள் அங்கே போயிட்டு வர்றதுக்கான சார்ஜ் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி காங்கேய காளை வந்து நீங்கள் இனவிருத்தி பண்ணணும், உங்கள் காங்கேயம் பிரீடு இனவிருத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அது போக ஒரு செவல மாடு கன்றோடு இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம வந்தப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்று போட்டது. கன்று வந்து காளைக்கன்றுங்க, ரெண்டாம் நீத்து. அந்த மாடு 75,000 ரூபா சொன்னாங்க. அது போக அப்படியே பார்த்திங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் இருக்குது. அங்கே பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 7 பெருங்கூட்டு நாட்டு மயிலை மாடுகள், அது போக 2 செவலை கன்று, அது போக ஒரு மயிலை காளைங்க. மயிலை காளை ஒரு கோயிலுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க பார்த்துட்ருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா 2 மயிலை மாடுகள் அங்கே உள்ளே மேய்ஞ்சிட்ருக்குதுங்க. அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. இதாங்க மாடு. பார்த்திங்க அப்படின்னா இது வந்து காளைங்க, காளைக்கன்று. இது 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 காளை, இது காளைக்கன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 பெருங்கொட்டு மயிலை மாடு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் ஒரு செவலை கடாரி, 2 காரி கடாரி கன்று இருக்குதுங்க. காரியெல்லாம் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. காரி கன்று 2 இருக்குதுங்க உள்ள. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக வீடியோ பார்க்கலாம். நான் வந்து சும்மா பெருசாக பேசாமல் வீடியோ மட்டும் காமிச்சிருப்பேன். அந்த காணொளி நீங்கள் வந்து இனி வரும். ஏன்னா இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டலாம் அப்படின்றதுக்காக போட்ட ஒரு காணொளி தான் இது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே தான் வந்து மாடுகளை விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 5 ஏக்கரா இருக்கும். 5 ஏக்கரா வந்து ஒரு மாடுகள் மேய்ச்சலுக்காக மட்டுமே விட்டுருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இவ்வளோ பெரிய காட்டில் இப்போ கடலை போட்டிருக்காங்க. கடலை காட்டுக்குள்ளே அப்படியே மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் கடலை போட்டிருக்காங்க. ஆனால் எல்லா பக்கமுமே மாடுகளானது மேயறக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா பக்கமுமே மேயும். நாங்கள் வந்தப்போ அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுகள், அங்கே ஒரு காரி ஒன்று இருக்குதுங்க. அந்த காரி மட்டும் வரல பக்கத்தில். மற்றபடி எல்லா மாடுகளுமே வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். அந்த காரி அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு.
இது போக இன்னும் 3 இடங்களில் மாடுகளானது ஜெய் ஃபார்ம்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. தரமான மாடுகள் அப்படின்ட்டு சும்மா என்ன பேச்சில் அப்படின்னு நிறைய பேர் கமெண்டில் கூட சொல்லியிருந்தீங்க, என்ன தரமான மாடுகள் அவர்கிட்ட மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக நான் இங்கே வந்து பார்த்த பார்த்தா தெரியுது, தரமான மாடுகள் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறாங்க, அந்த அளவுக்கு வந்து அதை இது பண்ணுறாங்க. அதனால் வந்து தரமான மாடுகள் இங்கே கண்டிப்பாக கிடைக்குது அப்படின்ட்டு நான் கண் கூட பார்த்துட்டு இந்த காணொலியானது நான் பதிவு பண்ணிகிட்ருக்கிறேங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம எத்தனையோ பக்கம் ஃபார்மில் போயிட்டு காணொலி எடுத்திருக்கோம். ஆனால் நான் இப்போது காணொலி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் உண்மையிலேயே எனக்கு ஒரு ஃபார்ம் மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்குதுங்க. ஒரிஜினலான அனைத்து காங்கேயம் நாட்டு மாடுகளும் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பெரிய அளவில் வந்து மாடுகளை செதுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மாடுகளை பார்த்தாலே தெரியுது. அப்படியே நான் பேக் கேமராவில் ஒரு வீடியோ எடுத்து இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி அனுப்புகிறேங்க, பாருங்கள். அது போக இந்த வீடியோக்கள் கிளியராக நம்ம கேமராவில் பதிவு பண்ணி வச்சுருக்கோங்க. அந்த வீடியோவையும் நீங்கள் பார்ப்பீங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரைலர் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நான் அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெருங்கூட்டு மயிலை கிடாரி மாடுகள்ங்க. இதுதான் அவங்க காளை. இது வந்து ஒரு கோயிலுக்காக கேட்டுட்டு ஒருத்தர் இருக்கார். விலை அனுசரித்து போகுது அப்படின்ற பட்சத்தில் அவர் வாங்கிக்குவாருங்க. மற்றபடி 2 மயிலை நாட்டு மாடு, இது ரெண்டும் ஃப்ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒன்று மேலே ஒன்று ரொம்ப ஈடுபாடாகவும் பாசமாகவும் இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப இதாக இருக்குது. ஒரு வேளை ஒரு மாடு வித்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா கூட ரெண்டு பாருங்க எந்த அந்யோன்யமாக இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2 காளை கன்றுகள் இருக்குதுங்க. காளை இல்லை, இரண்டுமே கிடாரி. கிடாரியில் காரி, காரிங்கிறதுக்கு தான் காளை அப்படின்னு சொல்லிட்டேன். இதுதாங்க அந்த காரி. அது போக இங்கே ஒரு செவலை இருக்குது. செவலை 2 மாடு இருந்துச்சுங்க, ஒன்று உள்ளே போயிருச்சு. இப்போ காரி 2, இந்த மாடுகள் ரெண்டும் இப்போ மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு இது கட்டி இருக்குங்காட்டி வந்து கூடவே நின்றுக்குச்சுங்க. ஒரு மாடு மட்டும்தான் கட்டி இருக்கு, இன்னொரு மாடு கூட வந்து சும்மா நின்றுக்குச்சு. ஓகேங்க, ஜெய் ஃபார்ம்ஸில் இந்த அளவுக்கு இப்போது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மாடுகள் சும்மா இந்த ஒரு காட்டில் மட்டும் இருக்கக்கூடிய மாடுகள்ங்க. இந்த கட்டுத்தரைக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது இவங்களோட ஃபார்மு. இந்த ஃபார்மில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு செவலை, ஒரு பூச்சிக்காலை, அது போக இன்னொரு காளைக்கன்று இருக்குதுங்க. மயில காளைக்கன்று, நல்லா தரமான கன்று அப்படின்ட்டு சொல்லி சொன்னாங்க. விலை ஜாஸ்தியாக இருந்தாலும் அதுக்கேற்ற தரம் இருக்குது அப்படின்றது சத்தியமாக மறுக்க முடியாது. அந்த மாதிரியான இதுதாங்க.
நீங்கள் டைரெக்டாக இங்கே ஃபார்முக்கு விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எந்த அளவுக்கான மாடுகள் இங்கே இருக்குது அப்படின்ட்டு. இந்த அண்ணா தான் வந்து கோயிலுக்காக அந்த காளை கேட்டிருந்தாங்க. இப்போ அவர் பக்கத்தில் போகிறாரு. அந்த காளை பாருங்கள் எந்த அளவுக்கு சீரு அப்படின்ட்டு பாருங்கள். <laughs> ஜல்லிக்கட்டுக்கு நல்லா யூஸ் ஆகும். அது போக இங்கே ஒரு செவலைங்க, செவலை காலக்கண்ணு போட்டிருக்கு. இன்னும் நஞ்சு கூட போடாமல் அப்படியே இருக்குதுங்க. அதுக்கு அந்த பக்கம் பச்சை கலரில் உங்களுக்கு தெரியும், அதுதாங்க இந்த மாடுகளுக்கு தேவையான பயிர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. சோளம் போட்டிருக்காங்க. இந்த தென்னந்தோப்பு ஃபுல்லாக எல்லாமே சோளம் தான் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல போட்டிருக்கக்கூடிய சோளம் ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கேப்பில் இருக்கக்கூடிய சோளம். மாடுகளுக்கு தேவையான தீவனங்கள், மாடுகள் இயற்கையாக ஓப்பனில் கயிறுகள் இல்லாமல் தான் மேய்க்கப்படுதுங்க. எல்லா நேரத்துலையும் எல்லா மாடுகளையும் கட்டி போடுறது கிடையாது. நீங்கள் முழு காணொலியில் பாருங்கள், இன்னும் நீங்கள் சிறப்பான ஒரு மாடுகளை பார்க்கலாம். மாடுகளை இன்னும் தெளிவாக நீங்கள் பார்க்கலாங்க.